liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மருத்துவர் ஐயா Dr.Kantharaj அவர்கள். வணக்கம் ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக கூட்டணியில் தவெக சேரணுங்கிற அழுத்தம் இருக்குது அவங்களுக்கு. இப்போ சமீபத்தில் உதயகுமார் கூட சொல்லியிருந்தார், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் தவெக, அதாவது விஜய் கட்சியை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது, அதனால் நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு வெளிப்படையாகவே அழைப்பு கொடுக்குறாரு. இந்த கூட்டணி ஒன்று சேரும்னு பார்க்குறீங்களா?
ஒன்றா தாங்க இருக்கிறாங்க. நீங்கள் பாஜகவுடைய மூணு நாலு பேரில் இயங்கிறது தமிழ்நாட்டில். அவங்க வந்து தவெக, பழனிசாமி அதிமுக, நாத்தாக்கா, பாமக, அப்புறம் தேமுதிக, இந்த இந்த பேரில் அவங்க இயங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குன்னு கட்சியே அது. அவங்களுக்கு யார் இருக்கிறா? வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை, அண்ணாமலை, நாலு பேரை விட்டா யார் இருக்கிறா அவருக்கு கட்சியில்? தொண்டர்கள் இல்லாத கட்சி. இப்படி யாரா ஜவுரி முடியை வச்சுக்கிட்டு தான் இதை விக்கு வச்சுக்கிட்டு தான் பொழப்பு நடத்த வேண்டியது. வழக்குத்தால என்ன பண்ண முடியும்?
மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்களை அழிச்சிருவாங்க, அதனால் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு அதிமுக சொல்கிறது எப்படி பார்க்குறீங்க?
அப்படி தாங்க சொல்லணும். பின்ன வேற என்ன சொல்ல முடியும்? ஆக திமுக ஆட்சிக்கு வரப்போகுதுங்கிறத அவங்க ஒத்துக்கிறாங்க. இதில் என்ன புரியுதுன்னா, இவ்வளவு பேரும் சேர்ந்து வந்து திமுக இருக்கிற அளவுக்கு திமுக வலிமையாக இருக்குதுங்கிறது அதில் ப்ரூவ் ஆகுது. சீதை தீக்கொளுத்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்பு. ராவணன் அவளை கெடுக்க முயற்சி பண்ணியிருந்து அவளை தொட்டுக்கிட்டு பண்ணியிருந்தாக்கா அவள் க தீக்குளிக்கும் போது செத்து போயிட்டு இருப்பா, கற்பு இழந்தவன் செத்து போயிருப்பா. ராவணன் தொடவே இல்லை. ஆக சீதை சீதை தூக்கு தீக்குளிச்சு அவ புனிதமாக வர்றா. ஆக ராவணனால் தொடப்படவில்லை. ராவணன் எவ்வளோ யோக்கியமானவன் காட்டு சேர்ந்தது. அதே மாதிரி தான் இத்தனை பேர் சேர்ந்து பீரங்கி மிச கண்டம் விட்டு கண்டு தான் ஏவு கணைகள், அணுகுண்டு, இது ஹைட்ரஜன் பாம்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து திமுகவை அழிக்கிறதுக்கு நிற்கிறீங்க. ஆக அமித்ஷாங்கிற ஒரு பயங்கர முதலையை எடுத்துக்கிட்டு திமுகங்கிறவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆக இது இவ்வளவும் சேர்ந்து என்ன சொல்லுதுன்னா, திமுக கூட்டணி அவ்வளோ வலிமையாக இருக்குது, மக்கள் மத்தியில் சக்தி வாய்ந்ததாக இருக்குதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணமாக தெரியும். ஒரு அமித்ஷா நடுங்கிறாரு, பயந்து நடுங்கிறார், என்னென்ன வேலைகள் செய்கிறார் பாருங்க. நாற்பத்தி ஒரு பேர் இந்த ஊரை ஒழிச்சு கட்டிவிட்டாங்க. அப்போ இன்னொன்று வரப்போகுது, இன்னொரு இனக்கலவரம் வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ஒரு தேர்தல் அஞ்சு மாதம் தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதத்துக்குள்ளார ஒரு இனக்கலவரம் நடக்கும். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கும்.
தமிழ்நாட்டில் அந்த எஸ்ஐஆரை அடுத்த வாரம் துவங்க இருக்கிறதாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படி பார்க்குறீங்க? பீகாரில் எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த சிறப்பு வாக்கு திருத்தம் தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் துவங்க இருக்குது.
அதை தான் ஓட்டு போடுறதுக்கு நான் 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 எனக்கு வாக்குரிமை இருந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், பாஜக எதிர்த்து தான் ஓட்டு போடுவேன். நீ ஓட்டு போட வந்தால் தானே நீ எதிர்த்து ஓட்டு போடுவேன், உன் பேரே இல்லை. அதான் பண்ணுறாங்க அவங்க. பாப்பா நீக்கின பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களும் பாஜக எதிர்ப்பாக இருக்கிறவங்களும் ச சனாதனத்தை இருக்கவங்க அவங்க பேரெல்லாம் தான் நீக்கியிருக்காங்க.
கோர்ட்டு அவங்க சட்டம் பண்ணலையே. இன்னைக்கு பாஜக தைரியமாக இருக்கிறதுக்கு காரணம் ஞானேஷ்குமார் தான். ஞானேஷ்குமார் கொஞ்சம் காலம் வரனா கதை முடிஞ்சுது.
கடந்த தேர்தலில் திமுக கொஞ்சம் குளறுபடி பண்ணியிருக்காங்க நிறையா. இந்த தேர்தலில் இந்த எஸ்ஐஆர் வந்துச்சுன்னா தேர்தல் நேர்மையாக நடக்கும்.
அப்படித்தான் சொல்லணும். அவங்க தே தே இது பண்ணாங்க. இப்போ கும்மிடிப்பூண்டி காஞ்சிபுரம் ரெண்டு தேர்தல் நடந்தது ஜெயலலிதா இருந்தபோது. அன்றைக்கி ராஜேஷ் ராகேஷ் லக்கானிங்கிற ஒரு தேர்தல் அதிகாரி இருந்தார். அவர் என்ன பண்ணாருனாக்கா, தொகுதியை சே சேராதவங்கெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி வெளியே போயிடணும்னு உத்தரவு போட்டாங்க. எல்லா கட்சிக்காரரும் அவங்க ஆளுகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதிமுக ஜெயலலிதா குரூப் மாத்திரம் பக்கத்தில் இருக்கிற கல்யாண மண்டபங்களில் போய் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தாண்டி ஊருக்கு வெளியே தொ தொகுதிக்கு தாண்டி அங்கே தங்க வச்சுக்கிட்டாங்க. நான் இப்போ ஒரு டிவியில் வேலை பார்க்குறேன். அன்றைக்கி எலெக்ஷன் அன்றைக்கி நான் கும்மிடிப்பூண்டியில் போய் கேமரா வச்சுட்டு நிற்கிறேன். எட்டு மணிக்கு எலெக்ஷன் ஆரம்பிக்குது. தப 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 தபன்னு வந்து இறங்கி ஒம்பது மணிக்குள்ளார கும்மிடிப்பூண்டிலேருந்து வந்து வெளியாட்கள் வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க. அதே தான் காஞ்சிபுரம் அந்த தே தேர்தலில் ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்க. அழகிரி பார்த்துக்கிட்டு இருந்தார் மதுரையில். ஓ அப்படியா அப்படின்னு திருமங்கலத்தில் வச்சாங்க. அப்புறம் அதே வேலையை பண்ணார். திமுக காரனையெல்லாம் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு கட கட கடன்னு காலில் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம டெக்னிக் அவர் பயன்படுத்தி அவர் ஜெயிச்சிட்டார். உடனே என்ன பண்ணாங்க, மூணு பர்சன்ட்டுக்காரருங்க திருமங்கலம் ஃபார்முலான்னாங்க. பண்ணது வந்து ஜெயலலிதா ஃபார்முலா. இந்த திருட்டு வேலை பண்ணது ஜெயலலிதா. அதை அவங்க ஜாதிக்காரரை காப்பாற்றுறதுக்கு திருமங்கலம் ஃபார்முலான்னு மாற்றினாங்க. ஜெயிச்சு காட்டிவிட்டாரு. அப்புறம் தான் நான் அழகிரியை கண்டா அந்த நம்மளுக்கு பயம் வந்தது. ஸ்டாலின் மாதிரி இல்லை அழகிரின்னு. அவங்க டெக்னிக் ஃபாலோ பண்ணி அவரே ஜெயிச்சு காட்டினார். அதுக்கப்புறம் தான் அந்த அது அப்போ ராகேஷ் லக்கானிங்கிற ஒரு இன்னைக்கு அவர் இன்னைக்கு அவர் இதாக இருக்கார் போட்டிருக்கு, தேர்தல் இதெல்லாம் இருக்கார். அவரை வச்சாக்கா அப்போ அந்த நடந்த எல்லா எலெக்ஷன்லேயும் வந்து அந்த மாதிரி ஜெயிச்சுக்கிட்டு இருந்தது. அப்போ தான் சொன்னாங்க, அந்த மாதிரி தான் முதல்ல வந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுறது ஜெயலலிதா தான். மற்றவங்களாம் அரசியல் கட்சியோட கூட்டணி வச்சாங்க, ஜெயலலிதா தான் தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சோம். அதே தான் இப்போ அமித்ஷா பண்ணுறார். மற்றவங்களாம் என்டிஏ கூட்டணியில் யாருன்னு இன்னைக்கு அவர் ஏன் சொல்லலைன்னாக்க, என்டிஏ கூட்டணியில் பாஜகவும் இப்போ தேர்தல் ஆணையம் தான், அதுதான் கூட்டணி.
இல்லை, இந்த தேர்தலில் திமுகவை எப்படியாவது வீழ்த்தி ஆகணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க பாஜக கூட்டணி. அதில் அமித்ஷாவே சொன்னார், வரக்கூடிய தேர்தலில் என்டிஏ தான் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லியிருந்தார். அதில் பா திமுக எதிர்ப்பு சக்திகள் எல்லாமே ஒன்றிணைக்கிறாங்க. இப்போ அந்த தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் இது வந்திருக்கு. இதில் ஸ்டாலின் எப்படி சமாளிப்பார்? பீகார் போல் இருப்பாரா, சுதாரிச்சு கொள்வாரா?
அது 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 பார்க்கணும். அது எஸ்ஐஆர் வந்து எப்படி சமாளிக்கிறது பார்க்கணும். இப்போ ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி எவ்வளவோ சொல்லி பார்லிமெண்ட்லேயே மூஞ்சிக்கு முன்னாடி மோடியும் அமித்ஷாவையும் ஓட் சோர் ஓட்டு திருடர்களே அப்படின்னாரு.
இல்லை அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு நிலையில் இருக்கிறாங்களே. இப்போ ஸ்டாலின் அவர்கள்லாம் பீகாரில் நடக்கும் பொழுதே எதிர்ப்பு தெரிவித்தார். இப்போ தமிழ்நாடு வரும்போது அவர் ஒரு அலர்ட் முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்கல்ல.
முன்னெச்சரிக்கையாக இருக்கணுங்க. சக்தி அவங்கக்கிட்ட அதிகாரம் பூரா கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? அதை எப்படி உடைக்கிறதுங்கிறத நீங்கள் பார்க்கணும். அதுக்கான ஒரு வழிமுறைகளை நீங்கள் இப்போ செய்யணும். நாங்கள் வந்து வாக்கு எந்திரத்தை பற்றி சொன்னபோது எங்களை கிண்டல் தான் பண்ணாங்க அத்தனை பேரும். ஐயநாதன் நான் ரெண்டு பேர் தானே தமிழ்நாட்டில் முழுக்க முழுக்க பேசணும்.
அதுக்கப்புறம் வந்து திருமாவளவன் வந்து அந்த கூட்டத்தெல்லாம் போட்டால் அந்த கூட்டங்களெல்லாம் நான் கலந்துக்கிட்டேன். நானும் ஐயனார் ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டோம். யார் கேட்டீங்க? அப்போ அந்த சேட்டலைட் டிவி நீங்களாம் அதிகமாக இல்லை, யூடியூப் அப்போ அதிகமாக இல்லை. சேட்டலைட் டிவிக்கு போனாக்கா ஆ வந்துட்டாரியா தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனம் பண்ணுது, வாக்கேந்திரம் இது பண்ணுதுன்னு பேச ஆரம்பிச்சிருவார். இப்படி தான் பேசி என்னை கிண்டல் பண்ணாங்க. இப்போ என்னாச்சு? வாக்கேந்திரம் எவ்வளோ பெரிய ஃப்ராடுங்கிறது வந்துருச்சு வெளியே. அதை தான் அதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு உடனே தான் பார்த்தாங்க. ஓட்டு போட வந்து க சிம் கார்டை எடுத்து மாற்றி வச்சு தேவையில்லை, உனக்கு ஓட்டே இல்லைன்ட்டாக்கா
இந்த கடந்த தேர்தலில் திமுக வந்து அதிமுக மட்டும்தான் சமாளிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ பல்வேறு சிக்கல்கள் இருக்குல்ல, அதெல்லாம் சமாளிக்க முடியுமா அந்த தேர்தலில் திமுக?
எதிர்பார்த்தது தானுங்களே, எதிர்பார்த்தது தானே. ஏன்னா இதுவரையிலும் வந்து தே தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக பாஜக கவனிக்காமல் தேர்தலில் தோக்கிறதுக்கு தயாராக இருந்த மாநிலங்கள் மூணே மூணு தான். ஒன்று வந்து தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா, இன்னொன்று வந்து வங்காளம். எதுக்காகனாக்கா அந்த இடத்துல வந்து எதிர்கட்சிகள் ஜெயிக்கும். யாராவது வந்து தேர்தல் ஆணையம் அயோக்கியத்தனம் பண்ணுச்சு அப்படின்னாக்கா அப்போ தமிழ்நாட்டில் எப்படி ஜெயிச்சாங்க, கேரளாவில் எப்படி ஜெயிச்சாங்க, அங்கே ஜெயிச்சா கரெக்டாக அப்படிங்கிறதுக்கு சொல்கிறதுக்காக அந்த இடத்துல அவங்க தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னு காட்டுறதுக்காக மூணு இடங்கள்ல அவங்க தோத்தாங்க. எல்லா இடத்துலையும் ஜெயிச்சாங்க, வெட்ட வெளிச்சாயிடும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச டெக்னிக். இது இடைத்தேர்தல் ஒன்றில் கூட பாஜக ஜெயிக்காது. ஏன்னா தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்கிச்சான். கேட்டிங்கன்னா இடைத்தேர்தல் நாங்கள் ஜெயித்திருக்க மாட்டோமா? அப்போ அதை செஞ்சுருக்க கூடாதா? தேர்தல் ஆணையம் அவங்க தன்னிச்சையாக நடக்கிறாங்கங்க. அதனால தான் நாங்கள் தோத்தோம். ஆளுங்கட்சியாக இருந்தும் நாங்கள் தோற்றுருக்கோம். நேர்மையாக காட்டுறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு மக்களை முட்டாள்கள், அடி முட்டாள்கள், மடையர்கள்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க அமித்ஷா அட்கோ. பார்க்கலாம்,
இப்போ பீகாரில் தேர்தல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. தேஜஸ்வி தான் முதல்வர் வேட்பாளர்னு இந்தியா கூட்டணி ஒத்துக்கிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்ந்துருச்சு. இந்த பீகார் பீகார் தேர்தல் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் நேர்மையாக நடந்தாக்க ஆட்டோமேட்டிக்காக தேஜஸ்வி தான் வருவார். நேர்மையாக நடக்குமாங்கிறது தானே கேள்வி. ஏவா லட்சக்கணக்கான பேரை வந்து வாக்காளர் பட்டியலில் நீக்கியிருக்காங்க. ஓட்டு போட விட்டா தானே.
கருத்து கணிப்புகள் எல்லாமே தேஜஸ்வி தான் வருவார் முதல்வராக.
கருத்து கணிப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுறதுல அர்த்தம் இல்லை. அது மக்கள்கிட்ட கேட்கறது. அமித்ஷா என்ன நினச்சிருக்காருங்கிறது தானே தேர்வு முடிவு. அமித்ஷா சொல்கிறது தானே தேர்தல் முடிவு. மக்கள் முடிவு வேறு. இந்தியாவில் நடக்கிற தேர்தல்கள் வந்து மக்கள் யாரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு ஒன்று இருக்குது, அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு இருக்குது. ரெண்டு ரிசல்ட் வருது. அமித்ஷாவும் தேர்தல் ஆணையமும் தேர்ந்தெடுக்கிறது தான் சட்டப்பூர்வமாக செல்லும். அவ்வளோதான்.
பீகார் தேர்தலில் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் எப்படி பார்க்குறீங்க? தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் அங்கே யார் முதல்வர்னு முடிவு செய்யப்படும்னு நிதிஷ்குமாருக்கு.
அப்படி சொன்னாவே அவன் அந்த நிதிஷ்குமார் காலின்னு அர்த்தம். இது ஏற்கனவே தமிழ்நாட்டில் நமக்கு அனுபவம் இருக்குது. எழுபத்தி ஏழில் வந்து கலைஞரும் இந்திரா காந்தியும் கூட்டணி வச்சாங்க. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே எம்ஜிஆரை வீழ்த்துறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேருவோம்னு சேர்ந்தாங்க. பொருந்தா கூட்டணி.
அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, அந்த அம்மாளுக்கு வந்து எம்ஜிஆர் வரணுங்கிறதுல தான் அந்த அம்மாளுக்கு இது. ஆனால் கலைஞர் வந்து கூட்டணியில் சேர்ந்துட்டார். இவர் வரக்கூடாது, இவர் வந்தால் நம்ம மேலே தலைமையில் ஏறி உட்காந்துக்குவார். எம்ஜிஆர் ஒரு நீங்கள் புரட்சி தலைவர், அவரை நம்ம கைக்குள்ளார போட்டுக்கலாம், சொன்ன பேச்சு கேட்பார். ஏற்கனவே கட்சியை உடனே உடச்சதெல்லாம் பண்ணதெல்லாம் இந்திரா காங்கிரஸ் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டதுனால அவர் நம்மக்கிட்ட இதாக இருப்பார்னு சொல்லி அவர் ஜெயிக்கணுங்கிற முடிவுக்கு அந்தம்மா வந்துருச்சு. ஆனால் அதே சமயத்தில் கலைஞரோட கூட்டணி என்ன பண்ணாங்க, தேர்தல் முடிந்த பிறகுதான் யார் முதல்வர்னு சொல்லுவோம் அப்படின்னாங்க. திமுககாரன் ஓட்டு போடல, காங்கிரஸ்காரன் ஓட்டு போடல, எம்ஜிஆர் சாதாரணமாக ஆட்சி கொண்டார். அதே தான் நிதிஷ்குமாருக்கு. நிதிஷ்குமாரை கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. நீ தான் முதலமைச்சர் நான் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. அவன் எப்படி அப்போ அந்த கட்சிக்காரன் எப்படி ஓட்டு போடுவான்? நிதிஷ்குமார் காலி. உத்தவ் தாக்கரே அப்படி தான் போனார். அதே தான் இப்போ வந்து நிதிஷ்குமார். அடுத்த ஆள் பலி அவர் தான். விஜய் ஏற்கனவே போயிட்டார் தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அர்ணாப் கோஸ்வாமியோடு அவர் சேர்ந்துட்டார். வெளி வர முடியாமல் வீட்டுக்குள்ளார முடங்கி கிடக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை மோசமாக போயிடுச்சு. பாவம், நூற்றம்பது கோடி ரூபா வருமானத்தை விட்டு விட்டு நான் அரசியல் வந்திருக்கிறேன் என்றால் அப்படின்லாம் பேசின ஆசாமி இப்போ இருபத்தஞ்சி நாளாக முடங்கி கிடக்கிறார், வீட்டுக்குள்ளாரே கிடக்கிறார், வர முடியல. சேத்தனை காசும் போயிட்டு இருக்குது, கொடுக்க வேண்டியதாக இருக்குது, பாவமாக இருக்குது. அதே தான் இன்றைக்கி நிதிஷ்குமாருக்கு அதே கதி தான்.
தொடர்ச்சியாக அந்த விஜய் மீது கட்சி சரியாக நடத்த தெரியல, அவர் கூட சரியான ஆள் இல்லை, சரியான அறிவுரை ஆலோசகர் அவர்கிட்ட இல்லை, அதனால தான் அடுத்தடுத்து தவறான முடிவுகள் எடுக்கிறாரு, நேரில் போய் மக்களை சந்திக்க மாட்டுறாரு, எங்கே போனாலும் தாமதமாக போகிறாரு, இது போன்ற குற்றச்சாட்டுகள்லாம் வருது. நிர்வாகத்தை மீண்டும் சீரமைக்க போகிறாருன்னுலாம் ஒரு கருத்து இருக்குல்ல. விஜய் கட்சி எப்படி பார்க்குறீங்க? அவர் அடுத்தடுத்து
அவர் கட்சி ஒன்றும் நடத்தலைங்க. இன்னைக்கு வரல ஒரு அவன் கட்சி ஆஃபீஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் இடத்த காட்டுங்க. சென்னையில் எத்தனை இடத்துல கட்சி ஆஃபீஸ் இருக்கு?
பனையூரில்
அவ்வளோதான். இப்போ கரூரில் நடந்தது எவ்வளோ ரகலை, யாரோ ஒரு மதியழகன் ஒருத்தரை பிடிச்சி விட்டாங்க. அது அவருடைய மனைவி சொல்லுது, அவருக்கு அந்த கவுட்டத்தை நடத்தவே இல்லைங்க, அவரை பிடிச்சி ப பழி வாங்கி ஜெயிலில் தள்ளிவிட்டாங்கன்னு ஓன் அழுகுது, பேட்டி கொடுக்குது.
இல்லை, அவர் தான் காரணம்னு புஸ்ஸி ஆனந்த் கோர்ட்டில் சொல்கிறார்.
அவர் தாங்க யாரோ ஒருத்தரை பிடிச்சி இவர் தான் அப்படி விட்டாங்க. அந்த கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது? இதில் காஞ்சிபுரத்தில் அந்த கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது? திருவள்ளூரில் அந்த கட்சி ஆஃபீஸ் எங்கே இருக்குது? எங்கேயாவது அந்த கட்சி கொடி எங்கேயாவது பறக்கிறத பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அந்த கட்சி கொடி என்னன்னு யாருக்காவது தெரியுமா? தொண்டை இருந்தாலும் இங்கே கட்சி கொடி பறக்கும். ஆஃபீஸ் இருக்கணுங்க, நிர்வாகிகள் இருக்கணுங்க. நிர்வாகிகள் இருந்தாங்க அவங்க நிர்வாகம் நடத்துகிற ஆஃபீஸில் கொடி ஏற்றிருப்பாங்களே, காணாமே.
தலைவரும் வரமாட்டாரு, இரண்டாம் கட்ட தலைவர்களும் வெளியே வரமாட்டாங்க.
இருந்தாலும் வருவாங்க.
ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு.
அது அவ்வளோதான். திருப்பி திருப்பி அப்படி மூணு பேரை தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இருக்கிறதே மூணு பேர் நாலு பேர் தான். அதை வச்சுக்கிட்டு தான் கணக்கு காட்டுறாங்க. இந்த கூட்டமே கள்ளக்குறிச்சிக்கு போன போது ஒரு ஈ காக்கா வரல. அந்த அனிதாங்கிற பொண்ணு நீட் தேர்வு இறந்த பொண்ணுக்கு அனிதா மந்திரிக்கும் ஒரு ஈ காக்கா வரல. பரந்தூரில் விவசாயிகள் போராட்டத்தில் ஒரு ஈ காக்கா வரல. எங்கேயுமே வராத ஒரு கூட்டம் கரூரில் மாத்திரம் ஏன் வருதுன்னா என்ன அர்த்தம்? நீ பிடியில் சிக்கன. அவங்க வழக்கப்படி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மத கலவரங்களை உண்டாக்குவாங்க. அதை உண்டாக்கி அவங்க கிடைக்க வேண்டிய லாபம் கிடைச்சிருச்சு.
அதிரடி மாற்றங்களை கொண்டு வர போறாரு. புஸ்ஸி ஆனந்தை தூக்கிட்டு
யாரை மாற்ற போறீங்க? புஸ்ஸி ஆனந்தை விட்டுட்டு பசி ஆனந்த கூட்டு வருவீங்களா?
மாவட்ட செயலர்கள்லாம் மாற்ற போறாரு விஜய்.
யார் மாவட்ட செயலாளர் யார் இருந்தால் முதல்ல அந்த லிஸ்ட்டை போடுங்க. யார் யாரை எடுத்துட்டு யாரை போடுறீங்கன்ற லிஸ்ட்டை கொடுங்க. அதே இல்லையே, லிஸ்ட்டே இல்லையே. முதல்ல உங்கள் ஆஃபீஸ் அட்ரஸ் சொல்லுங்கள். ஒரு ஊரில் எந்த இடத்துல இருந்து அந்த அட்ரஸ் சொல்லுங்க. இப்போ எல்லாத்துக்கும் பேங்க்கில் போ பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டேன்னாரு, எந்த குடும்பத்துக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ போட்டேன்னு காட்டுங்களேன். ஒரு அக்கௌண்ட்டு போடுங்களேன். நாற்பத்தி ஒரு குடும்பம் தானே, நாற்பத்தி ஒரு பேர் தானே போடணும்.
நேற்று சமூக வலைதளங்கள் முழுவதுமே விஜயை கடுமையாக தாக்குறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயுடைய ரசிகர்களே தாக்குறாங்க. பனையூருக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே கடுமையான விமர்சனங்கள் உள்ளாகுது விஜய். இல்லை, இதெல்லாம் அவருக்கு தெரியும் இல்லையா? ஒரு தவறான
அது அவருக்கு தெரியுங்க. இப்போ அதான் சொல்கிறேனே, அர்ணாப் கோஸ்வாமியை க காலை வாரி முடிச்சிட்டாங்க, இப்போ விஜய் மாட்டிக்கிட்டு முடிச்சிட்டாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க ரஜினிகாந்த் சாமர்த்தியமாக தப்பிச்சார். இன்றைக்கி நான் திரும்ப திரும்ப நான் ரஜினிகாந்தனுடைய திறமையை நான் பார்த்து வியக்கிறேன். ஆனால் என்னமோ சாதாரணமாக நினச்சேன். எவ்வளவு அமித்ஷாங்கிற ஒரு முதல்ல கிட்ட இருந்து அவர் தப்பிச்சிருக்கிறார். அமித்ஷா கிட்ட இருந்த முதல்ல கிட்ட இருந்து வாயில சிக்கி தப்பிச்சு வெளியே வந்தவர் அவர். இவர் உள்ள போயிட்டார்.
உண்மையாகவே கட்சி நடத்த தெரியலையா, நடத்த தெரியாமல் நடிக்கிறாங்க.
அவர் நடத்துறதா சொல்லி பா அமித்ஷா வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதுதான் உண்மை. வற்புறுத்தலில் போறாருங்க. அதே கேள்விதான். நாற்பத்தி ஒரு மா பேர் மரணத்துக்கு நடந்த அந்த கரூர் சம்பவத்தில் அவருக்கு போட்டிருந்த ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு பாதுகாப்பு உளவுத்துறை அதிகாரிகள் எங்கே போனாங்க, அவங்க என்ன பண்ணாங்க? கட்சிக்காரன் வரலன்னு தெரியுது, கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணலன்னு தெரியுது. நீ போலீஸ் அதிகாரி தானே, நீ போய் த இது தடுத்து இருக்கணும் இல்லை? விஜய்க்கு தான் பாதுகாப்பு கொடுப்பியா, மக்களுக்கு கொடுக்க மாட்டியா? எங்கள் வரி பணத்தில் நீ வாழலையா? விஜய் அவனுக்கு சம்பளம் கொடுக்குறாரு, எங்கள் வரி பணம் தானே. உன் கண்ணு முன்னாடி நாற்பத்தி ஒரு பேர் செத்துருக்கானே, நீ என்ன பொறுப்பு எடுத்துக்கிட்ட? அந்த உளவுத்துறை அதிகாரிகள் அந்த இருந்த அந்த அத்தனை பற்றியும் கைது பண்ணணும். அவங்க தான் பொறுப்பு, இம்மீடியட்டாக கைது பண்ணணும்.
புதுசாக ஒருத்தர் கட்சியை ஆரம்பித்து நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வராரு. ஆனால் இந்த கட்சிகள் எல்லாமே சேர்ந்து அவரை திட்டமிட்டு ஒடுக்க பார்த்து பழி போடுற வேலையை பார்க்குறாங்க.
ஐயா, ஆரம்பிக்கிறது வந்து யாரு? அரசியல் வந்தால் ஒழிக்கத்தான் பார்ப்பாங்கங்க. அதை சமாளித்து வர்றவங்க தாங்க அரசியல். அண்ணாவையும் பெரியாரையும் பண்ணாத கேவலங்களா? அண்ணாவை பெண்ணோட சம்மந்தப்படுத்தி எவ்வளோ கேவலப்படுத்தினாங்க காங்கிரஸ். என்ன சாதாரணமாக விட்டாங்க, சமாளித்து தான் வந்தாங்க. கலைஞர் வந்து அடித்து கொல்ற அளவு கொண்டு போய் போட்டாங்கல்ல. பாண்டிச்சேரியில் அவர் கொல்றதுக்கு போய் ஒரு குடிச்சக்குள்ளார் ஒளிஞ்சில் தப்பிச்சார் அவர். தலைவர்களே கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க. நேரு கருப்பு கொடி காட்டின போது அடித்த அடியில் கண்ணதாசனும் மதியழகனும் மண்டை உடஞ்சி ம மருத்துவமனையில் உயிருக்கு போராடுற அளவுக்கு உட்கார்ந்தாங்க. இதெல்லாம் நடந்து அப்படியெல்லாம் தான் அங்கே கட்சி வளர்ந்தது. அப்படியெல்லாம் தான் கட்சி. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எங்கள் மாணவர்கள் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்படியெல்லாம் தான் அங்கே கட்சி வளர்ந்தது. நாங்கள்லாம் போய் நின்னோம். எங்கள் கல்லூரிக்கு தான் இராணுவம் வந்தது, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரிக்கு. மற்றவங்களுக்கெல்லாம் போலீஸ்.
இராணுவம் வந்து நின்றுச்சு எங்களுக்கு ஸ்டான்லி மருத்துவ அந்த சா சா இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில்.
ஒருவேளை மாற்று அரசியலை பண்ணுற ஒரு அமைதியான அரசியல், இந்த மாதிரி ஆரவாரம் இல்லாமல்.
அது அற அதைத்தான் நான் சொல்கிறேன். அவர் ஆன்லைனுக்கு போயிட்டார். ஓ, எலெக்ஷன் கூட ஆன்லைனில் நடந்தால் நடக்கும், ஏன் முடியாது? பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது ஓட்டை போட முடியாது அவங்களால? அது பண்ணலாமே.
நன்றி சார், நிறையா தகவல்களை நேரில் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.